அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா புழுதிக்கோட்டை அணையில் இருக்கிற டேம் பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப வீக்காக இருக்கிறதுனால அந்த இடத்துல வெள்ளப்பெருக்கு அபாயம் ஏற்படுறதா சொன்னாங்க. அதை பற்றி நம்ம ஏத்தாப்பூர் ஸ்டேஷனில் இருக்கிற நம்ம ஐயா சொல்கிறத கேளுங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஏத்தாப்பூர் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து பாபு பேசுகிறேன். இப்போ மதியம் 2 மணிக்கு புழுதிக்குட்டை ஆனைமடு டேமில் ஷட்டர் தண்ணி அடைச்சி வச்சுக்கிற ஷட்டர் வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. அது வந்து லாக் பண்ண முடியாதனால தண்ணி வந்து இப்போ வசிஷ்டர் நதி அந்த அந்த ரூட்டில் தண்ணி வெள்ளப்பெருக்கு ஏற்படும். இது வந்து அந்த ரூட்டில் உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தாலும் அப்படியே பேலூர், ஏத்தாப்பூர் அந்த வசிஷ்டர் நதி போகிற ஏரியாவில் இருக்கிற நம்ம நண்பர்கள் வந்து அப்படியே வாட்ஸ்அப் குரூப்பில் முடிஞ்ச அளவுக்கு சொல்லி, யாராவது பசங்க தண்ணி கம்மியாக இருக்குதுன்னு விளாண்டுக்கிட்டு இருந்தால் அந்த மாதிரி இல்லாமல் பார்த்துக்கிறதுக்கு கொஞ்சம் மற்ற குரூப்லலாம் இதை கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள்.